கடந்த ஆறு நாளாக என்ன நடந்துச்சு சொல்கிறேன் வாங்க.
என்னடி வாய்ஸ் இது?
அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டே ஃபிஃப்டீன்லேருந்தே நம்ம ஆஸ்தான நண்பர் ப்ரோக்ராஸ்டினேஷன் என்ட்ரி கொடுத்துட்டாரு. அவர் பார்த்த வேலைனால அந்த நாலு நாள் வீடியோவையே நான் பதினேழாவது நாள் தான் போட்டேன்.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆனால் இன்றைக்கி டே இருபத்தி நாலு வந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துக்கலாம், தூங்கி பார்த்துக்கலாம், ராத்திரி பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலான்னு வீடியோ அப்லோட் பண்ணுறது காலதாமதமாயிடுச்சு. இந்த ஆறு நாளில் அவ்வளோ ப்ரொடக்டிவாக இருந்தியாமா நீ அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஹேபிட் ட்ராக்கரை கூட டிக் பண்ண முடியாத அளவுக்கு சோம்பேறியாகவும் சிக்காகவும் இருந்திருக்கேன். எனக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்குது. ஒரு டாஸ்க்கை பத்து நாளில் முடிக்கணுன்னா அஞ்சு நாள் நல்லா ஃபோக்கஸ்டாக இருப்பேன். அடுத்து ஆறு ஏழு எட்டாவது நாள் இப்படி தான் சும்மா வெட்டியாக உட்காந்துட்ருப்பேன். அப்புறம் ஒம்பது பத்து நாளில் அறிவு வந்து வேலையை முடிக்க பார்ப்பேன், இல்லைன்னா முடிக்க முடியலையேன்னு புலம்பிட்டு கிடப்பேன். நான் சொல்ல வர்றது என்னென்னா, தயவு செய்து என்னையை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கிற நண்பர்கள் என்னை மன்னிச்சுக்கோங்க. டே இருபத்தி நாலுலேருந்து சேலஞ்ச் வீடியோஸ் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
ஐஸ்வர்யா எப்படி அம்மாவாக்குறது?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இந்த ஐ இருந்துட்டு அந்த ஐஸ்வர்யாய்க்கு ஆசைப்பட்ட தப்பு தானே?
மகா தப்பு.